ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பிற்கினிய அருள் பணியாளர் அற்புதராஜ் அவர்களே, அருள் சகோதரிகளே, புலிக்கண்மாய் கிராம இறைமக்களே, இந்த இனிய மங்களகரமான நாளில் நம்முடைய அன்பு பிள்ளைகள் ஆரோக்கிய ஜான்சன் பிரபு, நிவா இவர்கள் தொடங்க இருக்கின்ற இந்த இல்லறத்தை நல்லறமாக மாற்ற இவர்கள் தொடங்க இருக்கின்ற இந்த புதிய அன்பு வாழ்க்கையை, அற வாழ்க்கையை ஆண்டவர் சீயோனிலிருந்து அபரிமிதமாக ஆசீர்வதிக்க ஜெபிக்க இந்த ஆலயத்திலே நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம். திருமணம் என்பது ஒரு பாடல். பூ போலே உன் புன்னகையில் பொன் உலையினை கண்டேனம்மா, பூ போலே உன் புன்னகையில் பொன் உலையினை கண்டேனம்மா, என் கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் ஒளியே, பூ போலே உன் புன்னகையில் பொன் உலையினை கண்டேனம்மா என்று கவிஞன் பாடுகிறார். இந்த நாளில் ஜான்சன் பிரபு, நிவா இவர்கள் நீ எனக்கு கண், நீ எனக்கு உயிர் என்று சொல்லி இந்த இனிய நாளில் தங்களது இல்லற வாழ்வை இவர்கள் நிறைவாக ஆசீர்வதிக்கிறார்கள். எனவே ஆண்டவர் இயேசு கூட சொல்கிறார், நானே இந்த உலகத்தின் ஒளி என்று சொல்கிறார். அதே ஆண்டவர் தான் சொல்கிறார், உந்த கண் உங்களுக்கு இடராயிருந்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். எனவே கண் என்பது இந்த உலகத்தில் நல்லதை பார்ப்பதற்காகத்தான். எனவே நீங்கள் உயிருக்கு உயிராக, கண்ணுக்கு கண்ணாக ஒருவர் மற்றவரை முழுமையாக அன்பு செய்யுங்கள். திருமண வாழ்க்கை என்பது வளர்பிறையும் தேய்பிறையும் சேர்ந்தது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் பல நேரங்களில் வளர்பிறையை தான் அன்பு செய்கிறோம், வளர்பிறையில் தான் திருமணத்தையும் வைக்கின்றோம். தேய்பிறையை நாம் ஒருபோதும் தெரிந்து கொள்வதே இல்லை. இதைத்தான் யோவான் ஆண்டவர் இயேசுவை பார்த்து என்ன சொல்கிறார் என்றால், நீ வளர வேண்டும், நான் குறைய வேண்டும், நீ வளர வேண்டும், நான் குறைய வேண்டும் என்று சொல்லுகிறார். இதையே கவிஞர் என்ன சொல்லுகிறார் என்றால், நீ
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதான் இல்வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது, இதில் அர்த்தம் உள்ளது.
எனவே இதுதான் இல் வாழ்க்கையில் சிறந்த வாழ்க்கை. இல்லாதான் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை.
மனித வாழ்க்கையில் இந்த வளர்பிறையும் தேய்பிறையும் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், மாறாக தேயக்கூடாது என்பதை சொல்லுகிறார். அதே கவிஞன் தான் என்ன சொல்கிறார் என்றால், ஒரு திருமண வாழ்க்கையில் கணவனும் மனைவியும் என்பவர்கள் ஒரு மாட்டு வண்டிக்கு சமமானவர்கள். ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகு எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓட. திருமண வாழ்க்கையில் கணவன் வலத்து மாடாக மனைவி இடது மாடாக இருக்கின்ற பொழுது அவர்கள் செல்லுகின்ற பயணம் எப்பொழுதும் நேர் மாறாக இருக்கும். அவர்கள் செல்லுகின்ற பயணம் தங்கு தடைகள் இருக்காது. அவர்கள் செல்லுகின்ற பயணம் எப்பொழுதும் பாதுகாப்பான ஒரு பயணமாக இருக்கும். இதைத்தான் ஆண்டவர் இயேசு கூட என்ன சொல்லுகிறார் என்றால், சீடர்களை அழைக்கின்ற பொழுது என்னை பின்பற்றி வா என்று சொல்லுகிறார். உடனே ஒரு சீடன் என்ன சொல்லுகிறார்? இப்பதான் மாடு வாங்கியிருக்கிறேன், அந்த மாட்டை போய் ஓட்டி பார்க்கணும் என்று சொல்லுகிறார். எனவே திருமண வாழ்க்கை என்பது மாட்டு வண்டிக்கு சமமாகும். அதே கவிஞன் தான் சொல்லுகிறார், திருமணம் என்பது மனித வாழ்க்கையில் பிணைக்க முடியாது. ஆண்டவர் இயேசு சொல்லுவதைப் போல, எனது அன்பிலே நீங்கள் நிலைத்திருங்கள், எனது அன்பில் நீங்கள் நிலைத்திருக்கின்ற பொழுது உங்களை ஒன்றுமே செய்யாது. தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தில் குறைவதுண்டோ, உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ. இன்றைக்கு தங்கத்துக்கு அதிக மதிப்பு இருக்கிறது, ஆனால் மனிதனுக்குடைய அன்புக்கு மதிப்பில்லாமல் போய்விடுகிறது. இந்த அன்பு வாழ்க்கையை, அற வாழ்க்கையை தான் நம்முடைய அன்பு பிள்ளைகள் செல்வன் ஆரோக்கிய ஜான்சன் பிரபு, செல்வி நீவா இவர்கள் ஆரம்பிக்க இருக்கிறார்கள். இதைத்தான் இன்றைய முன்னுரையிலே தொடக்கமாக சொல்லப்பட்டது. அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று சொல்லுகிறார். எனவே மனித வாழ்க்கையில் நாம் பெரும்பாலும் எதற்கு வளத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா அல்லது இடப்பக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? வலப்பக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். நம்முடைய திரு அவை பாடலில் கூட தேவாலய வலப்புறம் இருந்து என்றுதான் பாடுகிறோம். மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குணமகளே வா வா, தமிழ் கோயில் வாசல் திறந்து வைத்தோ வா வா என்று ஒரு மணமகனும் மணமகளும் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால் இந்த வலப்புறம். எனவே அது ஒரு புறம் இருந்தாலும் எனது வாழ்க்கைக்கு வலப்புறமும் இடப்புறமும் இவர்கள் தான். ஆரோக்கிய ஜான்சன் பிரபு, விவா இவர்கள் தான். அதே கவிஞர் தான் என்ன சொல்லுகிறார் என்றால், வாராயோ தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ, வாராயோ தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ, மனமேடை தன்னில் மனமே காணும் திருநாளை காண வாராயோ என்று இந்த வலப்பக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இதே ஆண்டவர் தான் சொல்கிறார், மனித வாழ்க்கை என்பது குறுகியது, ஆயிரம் ஆண்டுகள் இருந்தாலும் அது ஒரு நாள் போல. எனவே வேற்றிடத்தில் வாழும் ஆயிரம் நாட்களை விட உன் ஆலய முற்றங்களில் ஒரு நாள் தங்குவதே மேலானது என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்கிறார். அதைத்தான் கவிஞர் எப்படி இந்த மணமக்களை வாழ்த்துகிறார் என்றால், ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை போட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை, கோவிலில் காதல் தொழுகை என்று இந்த மணமகனுடைய வாழ்க்கை என்பது ஆயிரம் ஆண்டுகள் போல. அந்த ஆயிரம் ஆண்டுகள் இருந்தாலும் இந்த ஒரு நாள், இந்த முதல் நாள் இவர்களுக்கு மிக மிக முக்கியமானது. எனவே இப்படியாக சொல்லிக்கொண்டே போனோம் என்றால் திருமண வாழ்க்கை என்பது ஒரு பாடல். எனவே இசைக்கு மயங்காதவர் எவருமே இல்லை. எனவே தாகூர் சொல்லுகிறார், உன் திரு யாழை இறைவா என்னை மீட்டெடு, நான் உன்னுடைய இசைக்கருவிலே ஒரு வீணையாக இருக்கிறேன். அந்த வீணையை நாம் எப்பொழுதெல்லாம் வாசிக்கின்றோமோ அது நமக்கு நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அதைத்தான் நல்லதொரு வீணை செய்து நயம்பட புழுதியில் எறிவார் உண்டு என்று சொல்லவும் படுகிறது. எனவே ஆண்டவரில் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரரே, இந்த நாள் ஆரோக்கிய ஜான்சன் பிரபுக்கும் நீவாவுக்கும் மிக முக்கியமான நாள். எனவே இந்த இனிய நாளில் இவர்கள் தொடங்கி இருக்கின்ற இந்த இல்லற வாழ்வை ஆண்டவர் அபரிமிதமாக சீயோனிலிருந்து ஆசீர்வதிக்கவும், அன்று கானாவூர் திருமண விழாவில் மணமக்களை ஆசீர்வதித்ததைப் போல இன்று இந்த இரண்டு மனங்களும் மலர்ந்த மலர்களாக சிரிக்கின்ற முகங்களாக இருப்பது போல இவர்கள் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ந்திருக்கவும், இவர்கள் ஆரம்பித்திருக்கிற இந்த இல்லறம் நல்லறமாக மாற நம்முடைய அடைக்கல அன்னையும் ஆண்டவர் இயேசுவும் இவர்களை தொடர்ந்து கரம் பிடித்து வழிநடத்த இணைந்த கரங்களாக என்றும் ஆண்டவர் அன்பில் இணைத்திருந்து மிகுந்த கலன் கொடுத்து இல்லம் என்ற ஒரு குட்டி திருச்சபையை இவர்கள் உருவாக்க இந்த இனிய நாளில் இந்த புதிய மக்களுக்காக மன்றாடுவோம், இறை ஆசிரியை வேண்டுவோம். ஆமென்.
மணமகன் மண.